SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குறைந்த விலையில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு சினை மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. மொட்டை மாடு, நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு அளவு மாடு தான். நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு கிடாரிங்க. நல்ல நீட்டு போக்கில் அழகில் சிறந்த கிடாரியா இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 10லேருந்து 12 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. வீட்டு தேவைக்கு மாடு வேணும், கோயிலுக்கு தானம் கொடுக்க போகிறேன், இப்படி ஏதாவது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. அதுக்கேற்ற விற்பனை விலை தான் மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காரு. மாட்டுக்கு நல்ல காம்பு வரிசை அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லாத ஒரு மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ஸோ நல்ல அளவு மாடு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, அழகில் சிறந்த மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த 10 நாட்கள் இடைவெளியில் மாடு நல்லாவே மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. ஸோ 10-12 லிட்டர் கறக்கூடிய மாடு, அதுக்கேற்ற அளவுக்கு நல்லாவே மடி எடுத்து கண்ணு இறங்கும். சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல நைஸ் தோலில் அருமையான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டிற்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 47,000 மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் இன்னொரு கருப்பு சட்டை சினை மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு கருப்பு சட்டை சினை மாடுங்க. ஒரு HF cross மாடு. இந்த மாட்டிற்கான விற்பனை பதிவு வீடியோ நேற்றுக்கே போட்டிருந்தோம். அதில் ஒரு சிறு தவறு ஏற்பட்டுச்சு, அதனால் திரும்பவும் போட்டிருக்கோங்க. இந்த மாடு முளைப்பல்லுக்கு இரண்டாம் வயத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல மடித்தோரணையோட நல்ல அருமையான மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. 4 காம்பு கருங்காம்பு தான். மடி இன்னும் 10 நாளில் நல்லாவே எடுக்குன்றாங்க. ஆக்சுவலாக வந்து மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. ஒரு 10 நாள் வரையிலும் கண்ணு என்ன டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
13 லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு கருப்பு சட்டையில் ஒரு HF cross மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாம் நீத்துக்கு கடைப்பல் முளைப்பிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் சூப்பரான குவாலிட்டிலேயே அமைஞ்சிருக்கு. அதே டயத்துக்கு மாட்டுக்கு வந்து சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மடிக்கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஸோ நேற்றுக்கு வீடியோ போடும்போது ஒரு எரர் ஆச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாட்டுக்கான விற்பனை விலையை அவர் 51,000 ரூபா மட்டும்தான் சொன்னார். நான் தான் அதை சரியாக கவனிக்காமல் 59,000 அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ஆக்சுவலாக இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 51,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஹரி அவர்கள்கிட்ட தான் இந்த இரண்டு மாடுகளுமே இருக்குங்க. ஸோ இங்கே சேலத்திலிருந்து தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ரெண்டு குவாலிட்டி மாடுகள் ஆவரேஜான கறவை திறனில் நல்ல ஒரு சினை மாடுகளாக, பொறுப்பான குணமான மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். மொதல் மாடு 47,000 மட்டும், இரண்டாவது மாடு 51,000. இரண்டு விலையுமே முன்பின்னே அனுசரித்து கொடுக்கலாம். ரெண்டு மாடுகள் ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட்டி குறைச்சே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஜெர்சி மாடு வேணாலும் இருக்குது, ஒரு HF மாடு வேணாலும் ரெண்டு மாடுமே உங்களுக்கு அவைலபிள் தாங்க. எந்த மாடு வேணுமோ நீங்கள் பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னு ஒரு பண்ணையாளர்களுக்கு ஜோடி மாடாக வேணாலும் கண்டிப்பாக தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.